வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா பாம்பு கோயில் சந்தையில் தான் இருக்கோம். இங்கே வந்து நிறைய ஆடு, கோழி, அப்புறம் வந்து கருவாடு வகைகள், காய்கறி வகைகள்லாம் இங்கே வந்து கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் நம்ம சேனல் மூலியமாக ஒரு எக்ஸ்க்ளூசிவாக இந்த வீடியோ உங்களுக்காக போடுறேன். இந்த நியர்பை பாம்பு கோயில் சந்தைக்கு நியர்பை யார் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம்.
இங்கே வந்து வாரத்தில் ஒரு நாள் சந்தை நடக்கும், செவ்வாய்க்கிழமை மட்டும்தான்.
சரி, ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஆடு, கோழி, புறா, வாத்து, அப்புறம் கருவாடு வகைகள்.
ஆ ஆ ஆ
இது ஒரு 11 மணி 12 மணிக்கு அந்த காடு மாதிரி சந்தை முடிஞ்சிடும்.
சரி.
அதுக்கப்புறம் காய்கறி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஆ
நாங்கள் அது சந்தை 4-5 மணி வரைக்கும் போவோம்.
ம் ம்
விவசாயிங்க கொண்டு வருவாங்க, டைரெக்டாக கொண்டு வருவாங்க.
ஆ
அப்புறம் வாங்கி விற்கிற வியாபாரிங்க வந்து கூட்டு போவாங்க காய்கறி எல்லாத்தையும்.
ஓ, இங்கேருந்து நிறைய ஊருக்கெல்லாம் போகுதுல்ல பண்ணா?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ள மதுரை, சேலம், திருச்சி, மேலூர், சுற்றி உள்ள ஏகப்பட்ட ஊருக்கு போவாங்க.
ம் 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 ம்
இங்கேருந்து ஆடு வாங்கிட்டு போவாங்க.
ஓகே.
அது எப்படின்னா மொத்தமாக ஒரு 4-5 பேர் சேர்ந்து வருவாங்க. அந்த ஊர் வெளியூர் வருவாங்க. வந்து இப்போ ஆளுக்கு ஒரு 10 10 ஆடு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
ஷேர் பண்ணி வாங்கிட்டு ஒரு வண்டி பிடிப்பாங்க. வண்டி பிடிச்சி மொத்தமாக கொண்டு போய் அவங்க ஊரில் வந்து அது என்ன ரேட்டு அதுக்கு நம்ம போட்டு விற்றுருவாங்க.
ஆ ஆ சரி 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 சரி. உள்ளே போய் பார்க்கலாமா?
அழகாக போகலாமே.
சரி, உள்ளே போகலாம். கருவாடாண்ணே? வரேன், பார்த்துட்டு வரேன். இது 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 என்ன கருவாடுண்ணே?
இது மஞ்சப்பாறை.
மஞ்சப்பாறை. இது என்ன சந்தைண்ணே? இது பாம்பு கோயில் சந்தை.
இது பாம்பு கோயில் சந்தை.
வந்து ஆடு, கோழி மார்க்கெட்டும் இருக்குது.
ஆடு, கோழி மார்க்கெட்டு மத்தியானத்துக்கு மேலே மார்க்கெட்.
மார்க்கெட்டு காய்கறி சந்தையும் வருது.
காய்கறி சந்தை.
அது எத்தனை மணிக்கு மேலே?
அது 2 மணிக்கு மேலேங்க.
2 மணிக்கு மேலே. சரி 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 சரி. இது என்ன மீன்? இது சூடை.
இது சூடாங்க.
இது
அது ஐரம்.
அயில, ஐர மீன்.
ஐல ஐல
இல்லை, எங்கேருந்துண்ணா வருது?
இல்லை ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே சந்தை.
ஆமாம், ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள்.
சரி சரி சரி. பண்ண
கோழி
ம்
கோழிக்கார கோழி பற்றி சொல்லுவான். விற்கிறான் பாருங்க கோழி. எல்லாம்
இல்லை, நிறைய கொத்தா இருக்கணும் பண்ண. ஆ, அதுதான்.
இந்த கோழி
இது என்ன கோழிண்ணா அது? ஆ,
கிண்ணி கிண்ணி கோழி.
கிண்ணி கோழி.
உள்ள வரும்.
புறாவனை அது
புறானை அது மணிவாத்து இருக்கு, பூசு வாத்து இருக்கு, நாட்டு வாத்து இருக்கு.
மணிவாத்து. ஆ, இது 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 என்ன வகையான கோழி இது?
கிண்ணி கோழி.
கிண்ணி கோழி சாப்பிட்றதுக்கா?
சாப்பிடலாம், வளர்க்கலாம்.
அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம்.
ரேட்ல ஒரு
ஆ, இது எதுக்குண்ணா இது?
இதுக்கு வந்து ஆட்டுக்குட்டிக்கு இற வைக்கிறது.
ஆட்டுக்குட்டிக்கு இற வைக்கிறதா? சரி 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 சரி. அது
அது அருவா, விறகு வெட்டை எல்லாம் சேர்த்து
அருவா எடுக்கக்கூடாது, அது எடுக்கக்கூடாதோ?
எடுக்கலாம்.
அண்ணன் எடுக்கக்கூடாதுங்கிறப்பலையே.
நீ பேசுறியா? என்ன பேசுற?
மக்களே, இதுதான் வந்து பாம்பு கோயில் சந்தை. ஆடு கோழி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருக்கு. இதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இது எவ்வளோ இது? ஒரு வருஷமா? செம்பரியாடா?
வெள்ளாடு.
வெள்ளாடு. ஆ, எவ்வளோண்ணே கிலோ வரும்? ஒரு ஒரு ஆடும் 20 கிலோ இருக்கும்.
20
ரேட்டுண்ணா
ரேட்டு 15 ரூபா. ஒன்று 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 15 ரூபா.
15,000 ரூபா. ஒன்று ஒன்று 15,000 ரூபா. இது வாரத்துக்கு ஒருக்கவா இல்லை மாதத்துக்கு ஒரு சந்தையா?
வாரத்துக்கு ஒரு நாளைக்கு.
வாரத்துக்கு ஒரு நாள் செவ்வாய் செவ்வாய் வருவீங்க. எங்கேருந்து கொண்டு வரீங்க?
சொல்லிட்டேன்.
சுரண்டை. இங்கேருந்து இது எந்தெந்த ஊருக்குலாம் போகும்?
இங்கே போகும் பாம்பு, இங்கே பாம்பு கோயில், அங்கே ரெட்டியார்.
ஆ, வாங்கிட்டு போகிற வியாபாரி எங்க?
வியாபாரி சம்சாரி வருவாங்க, வியாபாரி ரொம்ப வருவாங்க.
எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. உங்க ஆடு மொத்தம் எத்தனை? 1 2 3 5 ஆடு.
எல்லாம் எல்லாம் சேர்த்து தான் பார்க்கணும்.
ஓ, இது எல்லாமே உங்களுக்கு தானா? எத்தனை மணி வரைக்கும் சந்தை இருக்கும்?
சந்தை 10 மணி 11 மணி வரைக்கும்.
இப்போ 11 மணியோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் காய்கறி சந்தை வந்துடும். சரி சரி சரி. அதுக்குள்ளே எல்லாத்தையும் வித்துருவீங்க என்ன?
விற்கணும் விற்கலாம், மிச்சத்தை வீடு கொண்டு போயிட வேண்டியதான்.
ஆ சரி சரி. 1:15. சரிண்ணே, நன்றிண்ணே. போட்டு கொண்டு
திருவிழா ஏ ஆட்டுக்காரா திருவிடா
போட்டு
அவன் எடுக்க
ஆட்டோ எடுத்தா போதும்.
திரும்ப எனக்குன்னு.
இந்த அருவா வந்து பாம்பு கோயில் சந்தையில் தான் வாங்கியிருக்காங்க. 1100 ரூபாய். இது மட்டும் இல்லாமல் கத்தி நிறைய இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பாம்பு கோயில் சந்தை இந்த நியர்பை யாராவது இருந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே எல்லாமே வாங்கலாம். ஓகேங்களா? அருவா என்ன மூங்கில்னா இது?
வீட்டில் தைல மரம்.
தைல மரமா? ஆ, ரொம்ப பெரிய கூடையா இருக்கு. சரி, பார்த்துட்டு வருவோம். என்ன இது?
இது சோனாலி, இது ஒரு ரகம்.
ஆ ஆ
இது சோனாலி இருக்குது, இது நாட்டுக்கோழி இருக்குது, கருங்கோழி இருக்குது.
ஆ
இது போண்டா கோழி. தம்பி கொஞ்சம் வழி விடு. போண்டா கோழி இருக்கு, கிளி கோழி இருக்குது.
சூப்பரா
அது வான்கோழி.
ம்
மேலே எடுங்க.
கிரிகோல் அந்த ரேட்டுக்கு வராது. கிரிகோல் வராது. கிரிகோல் அந்த ரேட்டு வராது.
கடநாத்துன்னு சொல்லுவாங்க, கருங்கோழி சொல்லுவாங்க.
கருங்கோழி.
கருங்கோழி நிறைய கருப்பத்தான் வருது.
இது கருங்கோழி.
இது சோனாலி.
ம் எங்கேருந்து கொண்டு வரீங்க அதை?
இது சோனாலி. நாங்கள் தருமபுரியிலேருந்து வரோம்.
ஆ, தருமபுரி.
தருமபுரி, சேலத்துக்கு அந்த பக்கம் தருமபுரியில் வரோம்.
இது எதில் போட? இது வந்து கருங்கோழி.
இது வந்து கருங்கோழி.
இது வந்து கருங்கோழி.
கரிய கருப்பாக தான் இருக்குது.
அப்படியா? டேஸ்டா இருக்குமா?
கரிய கருப்பாக தான் இருக்கும். இது மருந்து சொல்லுது. இந்த சுகர் ஆஸ்மா இருக்கிறவங்க அதிகமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, இந்த இது வந்து சுகரு ஆஸ்மா பண்ணக்கூடிய கோழி தான் இந்த கோழி, கருங்கோழி.
கருங்கோழி
சுகரு ஆஸ்மா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மருத்துவ குணம் உள்ளது.
மருத்துவம் உள்ளது.
இது சூப்பர்ண்ணே. இது எங்கிருந்து வருது?
தருமபுரி தான் எல்லாமே தருமபுரி.
இதுவும் தருமபுரியில இருந்தா வருது. ஓகே, எல்லாமே பாம்பு கோயிலில் வந்து நல்ல ஹெல்த்தியான விஷயங்கள்லாம் எல்லாம் நாட்டு வகைகள் சம்மந்தப்பட்டது தான் இருக்கு. Super, very good, very good.
கொஞ்சம் வழி
நாட்டுக்கோழி இருக்கு, போன கோழிக்குது, போனாலிக்குது, கருவாடிக்குது.
இது வந்து போண்டா கோழி.
நிறைய நிறையா முட்டையிடும் அது.
இது வெறும் முட்டைக்கு மட்டும்தான் இது பண்ணுவாங்களாம். முட்டை நிறைய வருமாமே.
அதாவது நாடோட சேர்த்து விட்டோம்னா இது ஆடாகாத்து குஞ்சு வெடிக்கும்.
ஆ, அப்படியா?
இது வந்து
சூப்பர்.
வறுப்பு ஆடு.
கிளிக்கோழி. இது
இது வந்து
கினிக்கோழி.
கினி கோழி. இது
இது பாம்பு பூச்சி போட்டு வராது வீட்டுக்கு எடுத்தா.
இது இருந்தா பாம்பு பூச்சி கீச்சி எதுவும் வராது. தொடங்கண்ணே.
மூணு ரெண்டு பட்டம் ஒரு சேவல் மூணு.
இது என்ன கோழி? இது இது வந்து கினி கோழி.
இது கினி கோழி.
ஓகேவா? இதே வித்தியாசமா இருக்கு பாருங்க.
இது வந்து பெருசாச்சுன்னா 1 கிலோ 1.5 கிலோ சைஸ், 1.5 கிலோ சைஸ் வரும்.
ஆ,
நல்லா பெருசாக வரும். பாம்பு பூச்சி போட்டு வீட்டுக்கிட்ட எதுவும் வராது.
அது வந்து டெய்லி முட்டை வரும்.
சூப்பர்ல.
10,000க்கு 1100 கொடு. 8 பட்டம் 2 சேவல்.
அவ்வளோ கொண்டு வந்தேன். நான் சும்மா அப்படி வந்துட்டு போகணும் பார்த்து
10,000க்கு நான் 2 பட்டம் 2 சேவல் 8 பட்டம் இருக்கு. 1100 கொடு. இருக்குமா?
வெளியே வந்து நிப்பாட்டி வெளியே ஒரு ஆள்கிட்ட கேட்டு அதை பத்தி நீங்களே பேசுங்க.
சோநாடு. எங்கேருந்து வருது? எங்கேருந்து வருது?
குஞ்சா.
அப்படிங்களா? சரி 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 சரி.
முட்டை போட்டு எங்க போட்டு.
ம். இது வந்து சாப்பிட்றதுக்கா இல்லை வளர்க்குற கோழியா? வளர்க்குறது, சாப்பிட்றது கிடையாது. முட்டைக்கு. இது வந்து முட்டையிடுற கோழி, முட்டைக்கு மட்டும். இது திங்க முடியாது.
சாப்பிடலாம்.
அப்படியா? சாப்பிடலாமோ? சாப்பிடவும் செய்யலாம், முட்டையும் இடுது. பரவாயில்ல. சரி சரித்தா. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆல்னு கொடுங்க. Okay, anyway take care, be healthy, tata and bye. கையில் சேவல் இருக்குது, அதனால் உங்களுக்கு சல்யூட் பண்ண முடியல. எனிவே thank you. சேவல்.